ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரியாணியில் சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. மூட்டு வலி, முதுகு வலி, சிறுநீரக கற்கள் பிரச்சனை, அதிக உடல் பரு பருமன், கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் சேர்வது, அப்புறம் வந்து மாரடைப்பு, பக்கவாதம், அசிடிட்டி, வாயு தொல்லை, உடல் சூடு, செரிமான பிரச்சனை, உடல் பலகீனம், இந்த மாதிரி பிரச்சனை போக்கத்தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம வாழ்நாள் முழுவதும் நல்ல உடல் பலத்தோட ஆரோக்கியமாக வாழ நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் இதை எடுத்துக்கிடலாங்க. பிரியாணி இலையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி சோம்பும் அப்படி தான். சோம்பு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து வெறுமனே வந்து சாப்பிடுவாங்க. இது ரொம்பவே நல்லதுங்க. உடம்புல வரக்கூடிய நோய்களை போக்கக்கூடிய தன்மை அந்த சோம்புல இருக்குதுங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இது வந்து சின்ன இலையாக இருக்கறனால ரெண்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய இலையாக கூட பிரியாணி இலை இருக்கும். அப்படியே பெரிய இலையாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று போதுங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சு ரெண்டையும் வந்து நல்லா கொதிக்க வைங்க. ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே வந்து தண்ணி வந்து நல்லா வந்து சூடுபடுத்தணும். அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா சூடுபடுத்துங்க. அது ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து அடுப்பு வந்து நீங்கள் கம்மியான இதில் வச்சாதான் மருத்துவத்தன்மைகள் முழுவதுமாக அந்த தண்ணியில் இறங்கும். நீங்கள் ஃபுல்லாக வச்சு சீக்கிரம் கொதிக்கணுங்கிறதுக்காண்டி ஃபுல்லாக வச்சிட்டிங்க அப்படின்னா மருத்துவத்தன்மைகள் முழுவதுமாக அந்த தண்ணியில் இறங்காது. அதுக்கு தான் அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. இதை வந்து ஒரு கஷாயம் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சோம் இல்லையா, அது வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆன ஆன வரைக்கும் நல்லா சூடுபடுத்திட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த இப்போ இந்த கஷாயத்தை நம்ம எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கலாங்க. தினமும் குடிக்கும்போது நம்ம உடம்புல எந்த பிரச்சனையுமே வந்து வராதுங்க. நம்ம ஆக்சுவலாக வந்து எல்லாருக்குமே எல்லாருக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு வந்து டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கும் காலையில் எழுந்திரிச்ச உடனே. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த கஷாயம் மாதிரி ரெடி பண்ணி, இதுவுமே நல்லா அருமையாக டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஒரு ரெண்டு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. சின்ன இலைன்னாப்புல நான் ரெண்டுன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய இலையாக இருந்துச்சுன்னா ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு நீங்கள் வடிகட்டி குடிங்க, அவ்வளோதான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து நம்ம உடம்புல இல்லை அப்படின்னா எலும்பு தேய்மானம் ஏற்படுங்க. இதனால் மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி ஏற்படும். இதை டெய்லியும் குடித்தோம் அப்படின்னா கால்சியம் சத்து குறைபாடே நமக்கு வராதுங்க. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால சிறுநீரக கற்களையும் கரைக்கிற தன்மை இருக்குது இந்த கஷாயத்துக்கு. சிறுநீரக சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இருக்குதுங்க. சர்க்கரை நோயாளிகள் வந்து இதை தாராளமாக எடுத்துக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. அதிக உடல் பருமனையும் வந்து குறைக்க குறைக்கக்கூடிய தன்மையும் இந்த கஷாயத்துக்கு இருக்குது.
அப்புறம் இதை இது பார்த்தீங்க அப்படின்னா உடலில் படிஞ்சு படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றிருங்க. கெட்ட கொழுப்பு உடலில் சேர்ந்துருச்சு அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக உடல் பருமன் ஆயிருங்க. இந்த கெட்ட கொழுப்பை வந்து வெளியேற்றி உடல் பருமனை குறைக்கணும்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டெய்லியும் ரெண்டு வேளை நீங்கள் இதை தாராளமாக குடிக்கலாங்க. ரொம்பவே நல்லது. இது இரத்த குழாய்களில் கெட்ட கொழுப்பு படிவதையும் தடுக்கும். இதனால் மாரடைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் உதவி செய்யக்கூடியது இந்த பிரியாணி இலையும் சோம்பும் கொதிக்க வச்சு தண்ணிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு பொருளையும் வந்து சேர்த்துருக்கோம். அந்த ரெண்டு பொருளையுமே பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை வந்து தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாயு தொல்லை, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிருங்க. உடல் சூட்டையும் வந்து குறைக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. உடலுக்கு தேவையான குளிர்ச்சியையும் தெம்பையும் வந்து இது கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சோம்பேறியாகவே இருப்பாங்க. காலையிலே வந்து இதை குடித்தாங்க அப்படின்னா அந்த சோம்பேறி தன்மையை போக்கி எப்போதும் இந்த நாள் முழுவதும் வந்து புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியதுங்க. ஒரு நாளைக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் வந்து கொடுக்கக்கூடியது இந்த பிரியாணி இலையும் சோம்பும் கொதிக்க வச்ச தண்ணிங்க. இதை வந்து இது பார்த்திங்க அப்படின்னா பற்களையும் வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றக்கூடியதுங்க. நரம்பு சம்பந்தமான வலியும் வீக்கமும் உள்ளவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இது குடிச்சிங்க அப்படின்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனையுமே வராதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வைரஸ் தொற்றுக்களோ கெட்ட பாக்டீரியாக்களோ வரவிடாமல் பாதுகாத்து கொள்றதுக்கும் இந்த பிரியாணி இலையும் சோம்பும் கொதிக்க வச்ச தண்ணி ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ரெமடி அப்படின்னா பிரியாணி இலையும் சோம்பு வேக வச்ச தண்ணியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.